ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
இந்த பெருவழி பக்கம் கமிட்டி கொஞ்சம் பாதுகாப்பா போங்க.
அருமையான Maadu, அருமையான வீரர். விட்டுறாத, நல்ல புடி.
கமிட்டி நண்பர்கள்
சூப்பர் Maadu, சூப்பர் வீரருங்க. நான் ஒரு புடி மட்டும் விட்டுறாத, நல்ல புடி. வீரர் வெற்றி பெற்றார். ஆத்தாடி ஆத்த கலரை விட்டு பள்ளத்தாக்கு பல்லவராயன்பட்டி கோப்பன் Maadu. சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான Maadu, நல்ல பரிசா போடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த ஐயா பாருங்க. ஐயோ அப்பா, ஐயா உனக்கு உண்மையிலே உனக்காண்டி ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. ஐயாவுக்கு வாழ்த்துக்கள். Maadu வெற்றி பெற்ற கைதட்டி உற்சாகப்படுத்துங்க அந்த ஐயாவை. அந்த ஐயாவை கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நீ எல்லாம் 100 வருஷத்துக்கு மேல நல்லா இருக்கணும்யா. நீ எல்லாம் 100 வருஷத்துக்கு மேல சாமி புண்ணியத்துல நல்லா இருந்து Maadu ஓட்டி வரணும். ஐயாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்சல். பக்கா ஜென்டில்மேனியா நீ. Maadu சுத்த சுத்த அவரு சுத்தினா இருப்பாரு இந்த வயசுலயும். நீ எல்லாம் எங்களை வாழ்த்தணும், நாங்க உங்களை வாழ்த்த வேண்டியதில்லை. இருந்தாலும் வாழ்த்துக்கள் ஐயாவுக்கு. மதுரை மாவட்டம் மருச்சியூர் ஆசை தம்பி மார்பா. அந்த பல்லவராயன்பட்டி ஐயாவுக்கு வாழ்த்து. மிக்சி, பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், சைக்கிள், ஏகச்சக்க பரிசு இருக்கு. அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாதிரி நல்ல பரிசா போட்டு சூப்பர் மாடுங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இனிமேல் மாட்டு Maadu தாண்டாலும் போயிடுச்சு Maadu. மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். மாட்டிட்ட சரக்கு ஒரு கேஸ் ஸ்டவ், ஒரு கேஸ்.
ஸ்டவ்னு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை விட்டுறாத. Maadu சூப்பர், வீரர் சூப்பர், நல்ல முயற்சி விட்டுறாத, சூப்பர் சூப்பர் விட்டுறாத.
ப்ளூ டி ஷர்ட்
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா.
57 blue T shirt
ஆத்தாடி அழகுடா, சூப்பர் மாடுங்க. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மதுரை மாவட்டம் ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் மாடுப்பா. ஆனைமலை புதூர் அண்ணாமலை ஆட்டோ மணிகண்டன் Maadu.
ஒரு கட்டில்ல
ஒரு கட்டில், ஒரு கட்டில்.
கமிட்டி கொஞ்சம்
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு கட்டில்.
கமிட்டி கொஞ்சம் கிரவுண்ட கிளியர் பண்ணுங்க. கலெக்ஷன் பாயிண்ட்ல ஆளு நிக்கிறாங்க.
அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் Maadu. புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
செல்போன் செல்போன்
அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றது. செல்போன் புடிச்சு பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான Maadu. ஆத்தாடிய கயிறு இல்லாட்டி நல்லா பிடிச்சிருப்பாப்புல. Maadu வெற்றி பெற்றது. கயிறோட போடாதீங்க.
அந்த மாட்டுக்கு செல்போன் மட்டும் தான் பரிசு.
மதுரை மாவட்டம் துறை பிரதர்ஸ் Maadu. கருப்பாயூரணி அசோக் பிரதர்ஸ் Maadu.
ஒரு டைனிங் டேபிள்
ஒரு டைனிங் டேபிள். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒரு சீலிங் ஃபேன் தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
பாருங்க, Maadu ரிட்டர்ன்ல வருது. வீரர் பாதுகாப்பா இருந்துக்கங்க. பின்னாடி ஒரு Maadu வருது பாருங்க.
ஏங்க
ரெண்டு Maadu ரிட்டர்ன் வருது.
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி நடுக்காட்டன் மெண்டல் காரி மாடுப்பா.
மாட்டுக்கார் வாங்கிட்டு போயிட்டாருங்க. செல்போன் மாட்டுக்கார் வாங்கிட்டு போயிட்டாரு.
அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஒரு டைனிங் டேபிள் இறக்கி கொடுங்கப்பா.
வீரர் ஜெயிச்சார்.
அண்ணே ஒரு சீலிங் ஃபேனு,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான Maadu, சூப்பர் Maadu வெற்றி பெற்றதுப்பா.
சீலிங் ஃபேன் ஒண்ணு கொடுங்க.
மதுரை ஒரு டேபிள் ஃபேன், ஒரு டேபிள் ஃபேன். அருமையான காலை, அருமையான வீரர், Maadu வெற்றி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் பாலமேடு நடராஜன் காளவாசல் தாஸ் மாடுப்பா. சூப்பர் மாடுங்க, Maadu வெற்றி பெற்றது. வீரக்குடி சமயன் கோவில்
பவுடர் போடாதீங்கன்னா
புரிஞ்சு பாரு, தொட்டு பார். Maadu அருமையான Maadu, Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள்ல ஒரு டைனிங் டேபிள்,
ஒரு ஆள் மட்டும் Maadu சூப்பர் Maadu, Maadu வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். விடுறேன் விடுறேன், பொறுமையா சொல்லுனே, விடுறேன் பொறுமையா சொல்லுனேன். பரிசு இல்ல விட்டுருங்க. எல்லாம் தொட்டு அட கொப்புரானே, இத முதலே செஞ்சிருக்கலாமே. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துருங்க.
மதுரை மாவட்ட கண்ணன் வைத்தியர் ராஜலிங்கம் இருப்பான்.
ஒரு கட்டில்,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். என்ன தம்பி கத்துறீங்க?
ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா.
ஒரு கட்டில். தஞ்சாவூர் மாவட்டம் பொட்டு வச்சு பூ வச்சு அழகா சோடிச்சு கொண்டு வந்திருக்காரு. வாடா ஐயா ஐயா, காதலிக்கு கவிதை எழுதுற மாதிரி இவங்க கவிதை எழுதி கூப்பிட்டு போறது. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு கட்டில் கொடுத்துருங்கப்பா.
விருதுநகர் மாவட்டம். ஐயா ஆஹா ஆஹா தெரிக்க வருது. ஆஹா ஆஹா அருமையான Maadu, சூப்பர் மாடியா.
ஒரு சீலிங் ஃபேன் கொடுங்கப்பா.
Maadu வெற்றி பெற்றது. உள்ளே இந்த போடு போடுது.
கமிட்டி இந்த கலெக்ஷன் பாயிண்ட் பக்கம் பாருங்க, தேவையில்லாம நிறைய பேர் நிக்கிறாங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா நல்லா புடி, ஒரு படி எக்ஸ்ட்ரா புடி. வீரர் வெற்றி பெற்றார்.
டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா.
ஒரு ஃபேன்.
புகழ்பெற்ற டிஎஸ்பி லில்லி கிரேஸ் Maadu. Maadu வெற்றி பெற்றது.
இந்த கலெக்ஷன் பாயிண்ட் பக்கம் நிக்கிறவங்க தான் வெளியேற்றுங்க. கமிட்டி என்ன பண்றீங்க?
கல்யாண மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காரு. மாப்பிள்ளையை முடித்தார் மணமகன்ங்கிற மாதிரி விட்டுறாங்க. ஒரு புடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கோபுரானு என்ன இப்படி தூக்கி போடுறப்போ உன்னையெல்லாம் வளர்த்து தீனியை போட்டு திண்டுக்கல்ல இருந்து கூட்டி வந்தான்னு என்ன வதக்கு வதக்கு. டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆத்தாடி என்னங்க அது? சூப்பர் மாடுங்க. ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு மாட்டுக்கு ரெண்டு பேர்
வர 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 ஆத்தாடி ஆத்து சூப்பர் Maadu. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
டைனிங்.
தமிழ்நாடு இளைஞர் பிற நிறுவன தலைவர் மாவீரன் GR Karthik Maadu சின்ன வெற்றி. Maadu வெற்றி பெற்றதுப்பா.
விருதுநகர் மாவட்டம் அயன் ரெட்டிப்பட்டி அருள் ஆதிகேசவன் மாடுப்பா. அருள் ஆதிகேசவன் மாடு.
இப்ப அந்த பரிசு கொடுக்குற இடத்துல இருக்க கமிட்டி கொஞ்சம் பின்னாடி ஜாமான ஏத்த உதவி பண்ணுங்க. இவ்வளவு பேர் இந்த வேடிக்கை பார்க்குறீங்க, ஜாமான ஏத்த மாட்டீங்க, கொஞ்சம் உதவி பண்ணுங்க. உங்களுக்கு போங்க.
புலையூர் தீக்கடை அண்ணாதுரை மாடுப்பா.
டைனிங் டேபிள்,
Maadu சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் ஒண்ணு.
மாடு வெற்றி.
அதை ஏன் இந்த பேரிகார்டிங்ல இருந்து தவி தவி வராங்க?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
பல தடவை சொன்னாலும் இந்த கலெக்ஷன் பாயிண்ட்ல ஆள் நிக்கிறாங்க, போக மாட்டேங்குது.
மாடா தூக்கி போட்டுச்சு தம்பி. நீனா விட்டாதான் பரிசு, மாட்டுக்கு தான் பரிசு. ஐயா எனக்கு அது ஆத்தாடி பெரிய வித்தகரா இருப்பாரு போல இருக்கே ஐயா.
முதல்ல போன மாதிரி கட்டிலு, இப்ப போன மாதிரி டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி இந்த பேரிகார்டுல உட்காந்துருக்க தம்பி கீழே இறங்கியா, கீழே இறங்கு. பேரிகார்டுல உட்காந்து இறங்கு தம்பி. பச்சை டி ஷர்ட் சாப்பிட சரி, கீழே இறங்கியா, உடனே தான் சொல்றோம், கீழே இறங்கியா.
ஒரு புடி மட்டும் விட்டுறா தம்பி, நல்லா புடி. அருமையான வீரர், அருமையான காலை விட்டுறாத. அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்க. ஏ உடியாந்திருப்பா நீ. மாடுபிடி வீரர் ரொம்ப நேரமா பிடிச்சிட்டாப்ல, வீரர் ஜெயிச்சிட்டாருப்பா. அந்த பையனுக்கு மண்டையில என்னாச்சுன்னு பாருங்க.
தம்பி, இந்த கமிட்டி எல்லாம் உள்ள நிக்கிறீங்கல்ல.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். மதுரை மாவட்டம் ஈ புதூர்.
ஃபேன் அண்ணே, ஒரு டேபிள் ஃபேனு இந்த மாட்டுக்கு.
ஒரு டேபிள் ஃபேனு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டேபிள் ஃபேனுப்பா.
காளிதாஸ் அந்த கம்பை நிமித்து விடுங்க.
வைத்திய ராஜாங்க மாடு மாறவர்மன் ஒரு ஃபேனு.
ஒரு ஃபேன் ஒண்ணு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா, ஒரு ஃபேனு. மதுரை மாவட்டம் அஜித் ஒரு டேபிள் ஃபேனு. புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரர் ஜெயிச்சார். தடுப்பு தொட்டுப்பார். ஆத்தார் என்னங்க அது தம்பி பாயிராப்ல. மாடு வெற்றி பெற்றதுப்பா.